வணக்கம் நேர்களே. இயற்கை வழி என்பது உங்களுக்கு தெரியும், அது வாழ்க்கை முறை மட்டுமல்ல, அது ஒரு இயற்கை வழி வாழ்க்கை முறை. தனிய பயிர்களை இயற்கை வழியிலே பயிரிடுவது மட்டுமல்ல, அது இயற்கை வழியுடைய ஒரு வாழ்க்கை முறை, எங்களுடைய பாரம்பரிய ஒரு முறை, எங்களோட வாழ்வோடு ஒன்றிப்போன ஒரு முறை. ஆனால் இன்று அவற்றிலிருந்து நாங்கள் விலகி வருகின்றோம். அதனாலே நாங்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை, தீமைகளை, சவால்களை எதிர்நோக்குகின்றோம். எல்லா வகையிலும் நாங்கள் நுகர்கின்ற அனைத்துமே இன்று இயற்கை வழிமுறையிலிருந்து நாங்கள் வாழ்க்கை முறையிலிருந்து விலகி போவதனால் எங்களுக்கு பிரச்சனையான ஒன்றாக இருக்கின்றது. மிக முக்கியமாக உணவுகள் எங்களுக்கு நச்சுத்தன்மை உள்ளதாக மாறி வருகின்றது. நாங்கள் வாழ்கின்ற நிலம் இன்று அதனுடைய தன்மையை இழந்து வருகின்றது. அளவுக்கு அதிக அதிகமான பிளாஸ்டிக், பொலித்தீன் போன்றவற்றின் பாவனையால் இன்று நாங்கள் பெரும் பாதிப்புகளை எதிர்நோக்குகின்றோம். பிளாஸ்டிக், பொலித்தீன் போன்றவற்றின் பாவனை நிலத்தை, நீரை, வழியை இன்று மாசுபடுத்தி கொண்டிருக்கின்றது. நச்சு பதார்த்தங்கள், ரசாயன உள்ளீடுகளை பயன்படுத்தி விவசாயம் செய்வதனால் நாங்கள் உண்கின்ற இணவு உணவு முற்றுமுழுதாக நச்சுத்தன்மை உள்ளதாகவே காணப்படுகின்றது. அதே போல நாங்கள் நிலத்திலே இருக்கின்ற நீரை பாதுகாக்காதன் காரணமாக எங்களுடைய நீர் உவர் நீராக மாறி வருகின்றது. எனவே எங்களுடைய வாழ்க்கை ஒரு சவாலுக்குட்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. இன்று நாங்கள் எவ்வளவு சவால்களை எதிர்நோக்குகின்றனமோ அதனுடைய பல மடங்கு சவால்களை எதிர்கால சந்ததி எதிர்நோக்கப் போகின்றது என்கின்ற உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையில் நாங்கள் உழைப்பதும் நாங்கள் வாழ்வதும் நாங்கள் மிக கடினமாக வேலை செய்வதும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய வாழ்க்கைக்காக என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கான கல்வியை கொடுப்பதற்காக நாங்கள் மிகவும் அதிக அளவு செலவு செய்கின்றோம். எங்களுடைய வருமானத்தில் பெரும் பகுதியை நாங்கள் செலவு செய்கின்றோம். ஆனால் அவர்களுடைய எதிர்காலத்திலே அவர்கள் நுகர்கின்ற இந்த இயற்கை காரணிகள், இயற்கையிலே இருக்கின்ற வளங்கள் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்துவதில்லை. உண்மையில் எங்களுடைய வீட்டு வீட்டு வீடு வீடு அமைக்கின்ற முறைகள், நாங்கள் வாழுகின்ற வாழ்க்கை முறைகள் எல்லாம் மாற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் நாங்கள் வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். அது மிகப்பெரிய பிரச்சனை. உண்மையில் இந்த மாற்றங்கள் படிப்படியாக ஏற்பட்டால் ஓரளவு அதனை தாங்கிக் கொள்ளக்கூடிய அல்ல அவற்றோடு ஒன்றி வாழக்கூடிய தன்மை மனித சமூகத்துக்கு இருக்கு. ஆனால் மாற்றங்கள் மிக வேகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி, தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி எங்களுடைய வாழ்க்கை முறையை மிக வேகமாக மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக நாங்கள் இயற்கை வழி வாழ்க்கை முறையை என்று விட்டு விலகிச் செல்கின்றோம். எனவே இயற்கை வழி வாழ்க்கை முறையை நாங்கள் ஓரளவாவது பின்பற்ற வேண்டும் என்று அதை பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நான் அதனால் தான் சொன்னேன், இந்த சூழலிலே வாழுகின்ற பல்வேறு பட்ட பிராணிகள் இன்று எம்மோடு இல்லை.
அவை இந்த பூமி தங்களுக்கு இந்த இந்த சூழல் தாங்கள் வாழ்வதற்கு ஏற்றதல்ல என்று சொல்லி விலகி சென்று விட்டன அல்லது அழிந்து போய்விட்டன. பல்வேறுபட்ட பறவை இனங்கள், இப்போ நாங்கள் சூழலிலே கண்ட பல்வேறுபட்ட பறவை இனங்கள் எங்களோடு இல்லை. பல்வேறுபட்ட பூச்சிகள் எங்களோடு இல்லை. எங்களுடைய சூழலுக்கு நன்மை செய்கின்ற, சூழல் சமநிலையை பேணி பாதுகாக்கின்ற, பல்வேறுபட்ட வகையிலும் எங்களுக்கு உதவி புரிகின்ற பூச்சிகள் எங்களை விட்டு விலத்தி சென்று விட்டன. உங்களுக்கு தெரியும், இந்த தும்பிகள், உங்கள் தும்பிகளை உங்களுக்கு தெரியும். மிகவும் சுத்தமான வழியுள்ள, மிக சுத்தமான இருக்கின்ற பகுதிகளிலே வாழுகின்ற பூச்சிகளாக இருக்கின்றன. நான் அண்மையிலே கொழும்புக்கு சென்றிருந்த போது மொரட்டுவை பகுதியிலே ஒரு கடல், ஒரு ஏரி பகுதியின் அருகிலே இருந்திருந்தேன். அந்த ஏரி பகுதியினுடைய நீரின் மேற்பகுதியிலே பல்வேறுபட்ட பூச்சிகள் பறந்து கொண்டிருந்தன. அவற்றிலே அதிகமான தும்பிகள் பறந்து கொண்டிருந்ததை அவதானித்தேன். நான் பார்த்தேன், அங்கே இந்த தும்பிகள் ஏன் நாடி வருகின்றன? உண்மையில் அவற்றுக்கு அவர் அவர்கள் அவர்கள் வாழ்வதற்கான ஒரு சூழல் அந்த இடத்திலே இருப்பதன் காரணமாகத்தான் அவை அந்த இடத்திலே நெருக்கமாக நாடி வருகின்றன. நாங்கள் வாழுகின்ற பகுதியிலே இருந்த பூச்சிகள், பிராணிகள் எல்லாம் எம்மை விட்டு விலகிச் சென்று தாங்கள் வாழ்வதற்கான ஒரு சூழலை நாடி செல்கின்றன என்பதற்கான உதாரணமாக இதை இவை இருக்கின்றன. எனவே இந்த தும்பிகள் போன்ற பூச்சிகள் எங்களுடைய சூழலிலே இல்லை என்று சொன்னால் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், அங்கே நாங்கள் வாழ்வதற்கான ஒரு நல்ல சூழல், நல்ல ஒரு நிலைமை காணப்படவில்லை என்றுதான் அர்த்தம். எனவே இந்த இயற்கை குறிகாட்டிகளை நாங்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். இந்த இயற்கை தன்மைகள் மாற்றம் அடைகின்றன, எங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற வகையிலே இல்லாமல் ஆகின்றன என்பதை இந்த இயற்கை குறிகாட்டிகள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் இந்த இயற்கையை மாற்றமடைய செய்கின்ற, இயற்கையிலே பாதிப்பை ஏற்படுத்துகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகளை நாங்கள் எந்தவித சிந்தனையுமற்று விழிப்புணர்வு மற்று செய்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற நிலைமையை உணர்ந்து செயற்படுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.